அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இந்த உடற்பயிற்சி பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸை போட்டுட்டு வரேன். இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது எனக்கு ஒரு புதிதான ஒரு விஷயம் கிடையாது. என்னுடைய சளி, ஆஸ்மா, வீசிங் பிரச்சனையை குணப்படுத்தினதே இந்த உடற்பயிற்சி தான் அப்படின்னு சொல்லலாம். நான் நிறையா வீடியோஸ்லையும் நான் பேசியிருப்பேன். எனக்கு சின்ன வயசில் சளி, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருந்தது. அது உடற்பயிற்சி மூலியமாக, குறிப்பாக அத்லெட்டிக் ப்ராக்டிஸ், ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் சேர்ந்து இந்த அத்லெட்டிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் எனக்கு அது சரியாச்சு அப்படிங்கிறத நான் நிறையா இடத்துல பேசியிருப்பேன். அப்போலேருந்து தான் என்னுடைய உடற்பயிற்சி பண்ணணும், உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே புரிஞ்சு மருந்து மாத்திரையெல்லாம் விட்டு அதை தொடங்க ஆரம்பித்தேன் என்னுடைய பதினஞ்சு வயசில். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக நான் அதை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்புறமா தான் என்னோடய பத்தொன்பது வயசில் இயற்கை உணவு முறை பற்றி புரிஞ்சுக்கிட்டு புத்தகங்கள் பார்த்து படித்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் இருபது கிலோ கிட்டலாம் குறைச்சேன். தேவையில்லாத கழிவு, பசிக்காமல் சாப்பிட்றது, முறை இல்லாமல் சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணி அந்த கழிவெல்லாம் நல்லா நான் வந்து என் உடல்லேருந்து வெளியில் எடுத்தேன். அதுக்கப்புறமாவும் நடுத்தரமான ஒரு உணவு முறையில் நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இயற்கை உணவு முறையை வந்து முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே வந்தது இருபத்தி மூணு வயசுக்கு மேலே தான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இயற்கை உணவு முறைக்கு முழுமையாக வந்து உணவை குறைச்சி வாழ்கிறது இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ அதை மொத்தமாக விட்டாச்சு. உடற்பயிற்சி அப்படிங்கிறதே மொத்தமாக விட்டாச்சு. ஏன்னா இதை சார்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சு, இதை சார்ந்து பயணிக்க ஆரம்பிச்சு அப்படியே வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்தது. அப்புறம் தொடர்ச்சியாக உங்கள் எல்லாருக்குமே நான் அந்த டீடாக்ஸ் ப்ரோக்ராம்ஸ் கொடுக்க ஆரம்பித்தேன், கொடுத்துட்ருக்கேன். இன்னும் அருமையாக போயிட்டுருக்கு, சிறப்பாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் சேர்ந்து அதில் பயனடைகிறாங்க. ஸோ இயற்கை உணவு முறையை மட்டுமே நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன தொந்தரவாக தான் இருக்குது. ப்ராக்டிக்கலாக வந்து சூட்டபிள் இல்லாமல் இருக்குது. இடையில ஏதாவது ஒரு சில நாட்கள் நம்ம சாதா உணவு சாப்பிட்ற மாதிரியே ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் ரொம்ப தீவிரமாக இயற்கை உணவு முறை மட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற நேரத்தில் நமக்கு என்ன ஆகும்னா அது அஜீரண கோளாறு ஏற்படுத்தி கொஞ்சம் சளி பிரச்சனையை அதிகப்படுத்துறது உண்டு. இப்போ அதை நாம் சரி பண்ணணும் அப்படின்னா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தணும், கழிவு நீக்கத்தை அதிகப்படுத்தணும். இதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது உடற்பயிற்சி.
ஸோ இந்த உடற்பயிற்சி எந்த மாதிரி உடற்பயிற்சி வேணாலும் நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணலாம். நல்லா வேர்க்கணும், ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகணும். இந்த மாதிரி உடற்பயிற்சிக்கு பேர் கார்டியோன்னு சொல்லுவாங்க. கார்டியோ வாஸ்குலர் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்விம்மிங், அதுக்கப்புறமா skipping, slow jogging, speed jogging, sprinting, அப்புறம் ட்ரெட்மில் பண்ணுறது, அதுக்கப்புறம் டான்ஸிங் பண்ணுறது, ஷட்டில் விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது, இது எல்லாமே வந்து அதில் வரும். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்னு இருக்குது. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அப்படின்னா தசைகளை உறுதிப்படுத்துறதுக்காக பண்ணக்கூடியது. அது பண்ணும்போது அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் தொடர்ச்சியாக வேகமாக பண்ணுறப்ப நமக்கு கார்டியோவும் நல்லா அதில் வேலை செய்யும். மசில்ஸ், உடலோட தசைகள் எல்லாமே நல்லா உறுதியாகும். ஒரு கட்டமைப்பான ஒரு உடல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். ஏன்னா இப்போ ஜீரண சக்தி குறைபாடாக இருக்கிறது தான் இந்த சளி பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. ஏன்னா ஜீரணத்துலேருந்து தானே எல்லாம் தொடங்குது ப்ராசஸ்ஸு. ஜீரணம் ஆகிறது, கழிவுகள் சரியாக வெளியேறுது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த உடற்பயிற்சி பண்ணும்போது அது என்ன அட்வான்டேஜாக இருக்குன்னா, நம்ம உணவுகள் மாற்றி சாப்பிட்டாலும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாலும் அதை செரித்து வெளியில் தள்ளுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயற்கை உணவு மட்டுமே தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கப்போ உடல் ரொம்ப மெலிந்த தேகமாக தெரியும். அப்போ இந்த உடற்பயிற்சி சேர்த்து பண்ணோம்னா நமக்கு உடல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு தோற்றமாக தெரியும். அது காரணம் என்ன, இந்த உடற்பயிற்சி பண்ணுறப்போ அந்த தசைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே டேமேஜ் ஆகி டேமேஜ் ஆகி மறுபடியும் புரதத்தோடைய உதவினால் அது மறுபடியும் ஹைப்பர் ட்ராஃபி அப்படிங்கிறது நடக்குது. ஹைப்பர் ட்ராஃபி அப்படின்னா தசைகள் புதுசாக உருவாகி கூடி வளர்கிறதுக்கு பேர் ஹைப்பர் ட்ராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடக்கிறதுனால நமக்கு பெருசாக தெரியும். இப்போ நான் வந்து இயற்கை உணவு, அப்புறம் இந்த தாவர உணவு இது மட்டுமே சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்கும்போது உடம்பு மெலிந்த தோற்றத்தில் இருந்தது. இப்போ உணவு முறை ஏதோ பெரிய மாற்றம் இல்லாமல் அப்போ சாப்பிட்ட உணவையே தான் மறுபடியும் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி பண்ணுறப்போ என்ன ஆகுது, அதே உணவு தான், ஆனால் உணவுடைய அளவு அதிகமாகும். ஏன்னா உடற்பயிற்சி பண்ணுறதுனால உழைப்பு இருக்கிறதுனால பசி அதிகமாக இருக்கும். அதனால நமக்கு உணவு அதிகமாக தேவைப்படும். ஆனால் உடல் கட்டமைப்போட காணப்படும். இது ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு மூணு நாலு மாதம் மட்டுமே தொடர்ச்சியாக உடற்பயிற்சி பண்ணி தாவர உணவு மட்டுமே எடுத்து உடல் வந்து நல்ல கட்டமைப்பாக மாற்றி ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இது வந்து சைவம் அசைவம் பொறுத்தது கிடையாது. இப்போது அசைவம் சாப்பிட்டாதான், இறைச்சி சாப்பிட்டாதான் நமக்கு உடம்பு கட்டமைப்பாக வரும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி பார்த்தா நான் வெஜிடேரியன் எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்போ நான்வெஜ் சாப்பிட்ற எல்லாருக்கும் உடம்பு எப்படி இருக்கணும்? ஒரு கட்டமைப்பாக உறுதியாக அப்படி இருக்கணும். அப்படி இருக்கா? கிடையாது. தொம் தொந்தியும் தொப்பையுமா நல்லா ஒரு பெருசாக உடல் ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க தான் இருக்காங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களும். சரி, வெஜிடேரியன் சாப்பிட்டா அப்போ உடம்பு நல்லா வந்துடும், கட்டமைப்பாக வந்துடும் அப்படின்னா அப்படியும் கிடையாது. இப்போ வெஜிடேரியன் சாப்பிட்ற பல பேருக்கும் உடல் அப்படி கட்டமைப்பாக இருக்கணும். தாவர உணவு மட்டுமே சாப்பிட்றவங்களுக்கும் உடல் கட்டமைப்பாக இருக்கணும், எனக்கும் கட்டமைப்பாக இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. இப்போ இது சைவம் சாப்பிட்டா உடம்பு நல்லா வந்துடும், அசைவம் சாப்பிட்டா உடம்பு நல்லா வந்துருங்கிறத பொறுத்தது இது கிடையாது. இது எதை பொறுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலுக்கு பயிற்சி கொடுக்குறோமா இல்லையாங்கிறத பொறுத்தது மட்டும்தான். நீங்கள் உடலுக்கு பயிற்சிங்கிறத கொடுத்தீங்கன்னா உடல் உறுதியாகும். எந்த உணவு முறையான இருக்கட்டும், இந்த உணவு முறை அந்த உணவு முறைங்கிற கிடையாது. பசித்து சரியான உணவை, நல்ல உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது மட்டும்தான் இதில் நீங்கள் கவனம். இது வீட்டு உணவாக கூட இருக்கலாம். நீங்கள் சும்மா வீட்டு உணவு காலையில் வீட்டில் இது பண்ணுறாங்க, மத்தியானம் பண்ணுறாங்க, நைட்டு பண்ணுறாங்க, அதை சாப்பிட்டு கூட உடற்பயிற்சி பண்ணி உடலை கட்டமைப்பாக கட்டுக்கோப்பாக கொண்டு வர முடியும். அது எது அந்த இடத்துல ஃபண்டமெண்டல் அடிப்படையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடற்பயிற்சி மட்டும்தானே தவிர உணவு முறை அப்படிங்கிறது கவனம் செலுத்த வேண்டியது கிடையாது. தவறான உணவுகளை சாப்பிடாமல் இருந்தால் போதும். வெளில பேக்கரி ஐட்டம்ஸ் ரொம்ப சாப்பிட்றது, சேட் ஐட்டம் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்றது, ரொம்ப டீப் ஃப்ரைடு ஃபுட்ஸ் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ், முறுக்கு, மிச்சரு, பஜ்ஜி, போண்டா, சமோசா, இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப சாப்பிடாம இருந்து, சர்க்கரை பண்டங்கள்லாம் ரொம்ப சாப்பிடாம இருந்து வீட்டு உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே உடல் நல்ல கட்டமைப்பான உடலாக வரும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். ஆனால் அந்த உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு எவ்வளோ பேருக்கு நமக்கு நேரம் இருக்குது, எவ்வளோ பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது? நம்ம உடம்ப நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்கிறோன்னா பார்த்தா நம்ம ரசிக்க அளவுக்கு இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ரசிக்கிற அளவுக்கு நம்ம உடம்பு இருந்தால் தான் நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப உதவியாக இருக்குது. அப்படி உங்களுக்கு உங்களையே அழகாக பார்த்துக்கணும், உங்கள் உடம்பையே நீங்கள் ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சிகளை பண்ணணும். இதுக்கு ஜிம்முக்கு போய் தான் பண்ணணுமா? அப்படி கிடையாது. நான் இப்போ வந்து ஃபோட்டோ கூட போட்டிருப்பேன். அது பார்த்தீங்கன்னாலே இந்த தம்ப்நெயிலில் கூட அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன். இது வந்து வீட்டில் இருந்தே பண்ணி தான் கொண்டு வந்தேன். ஜிம்முக்கு போய் பண்ணிலாம் கொண்டு வரல, வீட்டில் இருந்தே பண்ணலாம். இப்போ நான் ஏற்கனவே உடற்பயிற்சிலாம் பண்ணி உடலில் ஏற்கனவே அந்த மாதிரி வச்சுருந்தேன் அப்படிங்கிறதுனால மசில் மெமரின்னு ஒன்று இருக்கும். அந்த மசில் மெமரி காரணமாக உடல் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி அந்த நிலைக்கு சீக்கிரம் வரும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நான் புதுசாக பண்ணுறப்ப எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பேன், எவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் இந்த உடம்பு வந்தது. அதே மாதிரி எஃபர்ட் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நிறையா போடணும்.
ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட், இந்த உடற்பயிற்சியை வந்து ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுமையாக எப்போதுமே இயற்கை உணவை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க, பசிச்சு மட்டும்தாங்க சாப்பிட முடியுது, ஆனால் நார்மல் ஃபுட்டு தான் சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்கிறவங்க உடற்பயிற்சியும் நம்ம சேர்த்துக்கிறதுனால நமக்கு அந்த உணவு சரியாக செரிமானம் ஆகி வெளியில் போகும், உடலில் கொழுப்பாக படியாது, உடல் உறுப்புகளில் படிஞ்சு தொந்தரவு பண்ணாது, சளி சம்மந்தமான பிரச்சனை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராக ஆரம்பிக்கும். ஸோ இந்த உடற்பயிற்சிக்கு அதுதான் அட்வான்டேஜ். இயற்கை உணவு முறையிலே இருக்கிறது நல்லது. உடல் நல்லா சுத்தமாகும், குடல் நல்லா சுத்தமாக இருக்கும், உறுப்புகள் நல்லா வேலை செய்யும், நல்லா சாத்வீகமாக இருக்கும், மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும். அது எப்போதுமே பண்ண முடியலை அப்படி ஒரு வேளை நார்மல் ஃபுட்டு எடுத்துக்கலாங்கிறது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ரெண்டு வேளை இயற்கை உணவு சாப்பிடுங்க, ஒரு நேரம் நார்மல் ஃபுட் எடுத்துக்கங்கிறதும் சொல்லியிருக்கேன். அப்படி இந்த ஒரு வேளை நார்மல் ஃபுட் எடுக்கிறப்ப கூட நமக்கு அது கொஞ்சம் உடம்பு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, செரிமான கோளாறு இருக்குது, தொந்தரவு இருக்குன்னா நம்ம வந்து உடற்பயிற்சியை கண்டிப்பாக பண்ணணும். உடற்பயிற்சி உங்களுடைய நேச்சர், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் சார்ந்து நீங்கள் பண்ணலாம். சில பேருக்கு டான்ஸிங் பிடிக்கும், நல்லா வேர்வை வர அளவுக்கு டான்ஸ் ஆடுங்க. சில பேருக்கு ஜிம் பண்ணுறது பிடிக்கும், சில பேருக்கு ரன்னிங் போகிறது பிடிக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி நம்ம சேர்த்துக்கிறது மூலிமா நமக்கு உடலில் பல பெனிஃபிட்ஸுங்கிறது நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உடற்பயிற்சியை சேர்த்துக்கிறதா வேண்டாமா, இல்லை உணவு முறையிலேயே இப்படி தீவிரமாக இருக்கலாமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் கூட நான் தொடர்ச்சியாக போட்டுட்டு தான் இருக்கேன், எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோஸும் போட்டுட்டு தான் இருக்கேன். அதுக்கான காரணம், நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடற்பயிற்சி நம்ம வீட்டில் இருந்து கூட பண்ணலாம். எளிமையாக பண்ணால் கூட நமக்கு சரியாக பண்ணுறப்போ நல்ல உணவுகளை சாப்பிட்டு தேவையில்லாத கழிவு உணவுகளை தவிர்த்தாலே நமக்கு உடம்பு நல்லா கட்டுக்கோப்பாக வரும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு தான். தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.